முதலமைச்சர் பேசுனாரு.
ஆ நேற்று நேற்று முதலமைச்சர் நேற்று என்கிட்ட ஃபோனில் பேசி உடனே சென்னைக்கு வரும்படி சொன்னார். இன்றைக்கி வந்தான். இப்போ ரொம்ப ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு அண்ணா சிலையை பரிசாக தந்தார்.
தலைவர் சிலை.
தலைவர் சிலையை. முதலமைச்சர் வந்து நலமாக இருக்கேன்னு விசாரித்தார். குடும்பம் எல்லாத்தையும் விசாரித்து கட்சி பணிகள் எப்படி இருக்குன்னாரு. கட்சி பணிகள் நல்லா தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆ, நீங்க
ஏன்னா
முதலமைச்சரை வந்து போட்டோ,
முதலமைச்சர்கிட்ட போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா நீங்க?
ஆமாம், ஃபோட்டோ எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அந்த போட்டோ எடுத்த அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்ல இல்ல அப்ப
நல்லா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா
நீங்க கலைஞருக்கு அண்ணா காலத்திலே இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாம், கலைஞர் ஆமாம், எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் கலைஞர் கூட.
அண்ணா கூட கலைஞர் கூட எல்லாம் புகைப்படம் எடுத்திருக்கீங்களா? இந்த மூத்த நிர்வாகிகள்ட்ட இப்ப வந்து முதலமைச்சர் ஒரு அரவணைப்போட கொண்டு போறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
இது கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும்.
தென்காசி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளராக வழக்கறிஞராகிய நான் சிவகுமார் தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். எனது அப்பா க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் கழக உறுப்பினராக இருந்து வருகிறார். நான் நே நேற்று உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் நானும் தலைவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் எனது தந்தை உறுப்பினராக இருப்பதால் எனது தந்தையின் தந்தை உங்களிடம் ஒரு ஃபோட்டோ எடுக்க ஆசைப்படுகிறார் என்று தலைவரிடம் சொன்னபோது உடனே வீடியோ காலில் த பேசி நான் அழைக்கேன் அப்படின்னு சொல்லி உடனே தலைவர் அவர் எங்கள் தந்தையை தொடர் ஃபோனில் தொடர்பு கொண்டு நீங்கள் உடனே சென்னைக்கு கிளம்பி வாங்க, உங்கள் பையன் சொன்ன மாதிரி ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாப்புல. அதே மாதிரி இன்றைக்கி சொன்ன சொல்லை காப்பாற்றிய அடிமட்ட தொண்டனின் உணர்வை புரிந்து கொண்டு ஒரு வாய்ப்பு வழங்கிய கழக தலைவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி சொன்ன மாதிரியே எங்கள் தலைவர் கூப்பிட்டு எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஃபேமிலி குடும்பத்தை பற்றி விசாரித்து, கட்சி நிலவரத்தை பற்றி விசாரித்து மிக அருமையாக எங்களிடம் கலந்துரையாடினார். இப்படி ஒரு வாய்ப்பு தலைவர் கொடுத்ததுக்கு மிக பெருமைப்படுகிறோம். எல்லா அடிமட்ட தொண்டனும் என்னை போல ஒரு உணர்வுள்ள கட்சிக்காரனுக்கு இது மிகப்பெரிய மிகப்பெரிய வர வரப்பிரசாதமாக இருக்குது, மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து உறுப்பினராக உள்ள மூத்த நிர்வாகியை மதித்து தலைவர் கலைஞருடைய சிலையை பரிசீலித்த தலைவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்போ பொதுவா நிர்வாகிகளை சந்திச்சு பேசுறாரு.
ரொம்ப நன்றி.
இப்படியான பேசும் போது இது மாதிரி கலந்துரையாடுறது, அவங்க அவங்களோட கோ- கோரிக்கைகளை உடனே நிறைவேற்றுறது எப்படி பாக்குறீங்களா? ஒரு நடைமுறை நேரம்.
எல்லாத்தையுமே தலைவர் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. என்ன கோரிக்கை கொடுத்தாலும் அதை உடனே நிறைவேற்றக்கூடிய செயல்பாடு நல்லா இருக்குது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தலைவர் சொன்ன மாதிரி இரநூறு தொகுதி உறுதி ஜெயிச்சிடலாம். திமுகவுக்கு உறுதியாக இரநூறு தொகுதி ஜெயிச்சிடும்.
இது.